Hello friends, வணக்கம் and welcome to Karthika Channel. K C ஃபேமிலியன்ஸ்லாம் special hi. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு சீக்கிரமா நான் குளிச்சுட்டேன். அதுக்காகவே இன்னைக்கு நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சேன். எப்படிக்கா நீங்க மேனேஜ் பண்றீங்க அப்படின்னாக்கா, குளிக்கணும்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி, ரெடி ஆகணும்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி, நிறைய காய்கறிகள் இருக்குன்னா ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் முன்னாடி, அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ நாலு மணி, நாலரை மணி, அஞ்சு மணி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மணியில எந்திரிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் தேவைப்பட்டா சின்னதா ஒரு நேப் எடுத்துக்கிறது. இந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் சூப்பரான vlog தான் காமிக்க போறேன். ஸோ ஃபைவ் ஏஎம் எந்திரிச்சு குளிச்சு குளிச்சு ரெடி ஆயிட்டு கிச்சனுக்குள்ள ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போல வந்திருக்கேன். சூரியன் ஏன் அப்படி ஓவர் டைம் பாக்குறாரு? ஆறு மணி கூட ஆள் அதுக்குள்ள இவ்வளவு வெளிச்சம் அடிக்குது ஏன்னு தெரியல. வேர்க்குது, லைட்டா குளிர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணியில குளிச்சுட்டேன்னா கிச்சனுக்குள்ள வந்து அப்படியே வேர்த்து வேர்த்து ஊத்துது. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெல்த்தியான Recipes தான் பண்ண போறோம். அதெல்லாம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது ஒரு three piece rayon kurta set. கேட்கறவங்களுக்காக அக்கா உங்களுக்கு ட்ரெஸ் லிங்க் கொடுங்கன்னு ஷார்ட்ஸ்ல இருந்து பிளாக்ல இருந்து எல்லாத்துலயும் கேக்குறீங்க. நல்லா இது லூஸாவே போட்டிருப்பேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. பாருங்க ஷோல்டரே பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. ஒரு சைஸ் பெருசாவே நான் போட்டிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரேயன் மாதிரியே தான் இருக்கு. ஸோ இங்க மட்டும் இந்த ப்ளீட்டட் மாதிரி வரும், அடுத்தது இந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கும் உங்களுக்கு. துப்பட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி துப்பட்டா அண்ட் ஒரு பலாசோ பேண்ட் வருது. பலாசோ பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வேலை செய்யும்போது அது வந்து கிழிஞ்சிருமோன்னு பயம், ஏன்னா ஃபிட்டா இருக்குது. அதனால கம்ஃபர்டபுளா லெகின்ஸ் போட்டுக்கலாம், வெளில போகும்போது நம்ம பலாசோ போட்டுக்கலாம் அப்படின்னு பலாசோ நான் போடல, நான் கழட்டி வச்சுட்டேன். ஸோ பலாசோ துப்பட்டா அண்ட் குர்தா சேர்த்து சேர்த்து நான் த்ரீ பீஸ் செட் வாங்கினேன். ஆன்லைன்ல தான் வாங்கினேன். லிங்க் கிடைச்சா கொடுக்குறேன். எந்த இடத்துல வாங்கினேன் அப்படின்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. சரி டக் டக்கு நான் வந்து காலையில சமைக்க போயிடலாம் வாங்க.
இந்த மாதிரி நிறைய வெஜ்ஜீஸ் உங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, காலையில இருந்துச்சு செய்ய முடியல, டயர்டா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, ஈவினிங் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிவி ஷோஸோ இல்ல ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு மீ டைம் இருக்கும், இல்ல சீரியல்ஸ் பாப்பீங்க அம்மாங்கெல்லாம், கே டிராமாஸ் கூட பார்க்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது அப்படியே நீங்க காய்கறி எல்லாம் கட் பண்ணி ஏர்டைட் பாக்ஸ்ல போட்டு நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு காலங்காத்தால எந்திரிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சம்திங் is better than நத்திங்னு சொல்லுவோம்ல, அதே தான். காலைல ஹரிபரின்னு ஏதோ ஒரு கலர்ன சாதம் கொடுக்காம முடிஞ்ச அளவுக்கு ஹெல்தியா கொடுக்க ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செஞ்சு கொடுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு கதம்ப சாதம் மாதிரி கூட நீங்க செஞ்சு கொடுக்கலாம். இதுதான் செய்யணும்னு நான் சொல்லல, ஆனா அதுக்கு ஒரு டைம் தடைக்கெல்லாம் இல்லாம பாத்துக்கணும்னா நீங்க முன்னாடி நைட்டே ப்ரீ பிளான் பண்ணி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன நோட் தான் நான் இங்க உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்ச ஒரு டிப் மாதிரி, அவ்வளவுதான். பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி இருக்கக்கூடாது டீப் ஃப்ரை பண்ணும்பொழுது அப்படின்னா கொஞ்ச நேரம் நம்ம வந்து பன்னீரை ஓபன் பண்ணிட்டு தண்ணியில கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு டிஷ்யூ பேப்பர்ல ட்ரை பண்ணி எடுத்துட்டு அப்புறம் மசாலா தடவி வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். இதை கோட் பண்றதுக்கு ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்தேன். தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி pepper powder and pink salt போட்டிருக்கேன். தண்ணி ஊத்திருக்கேன், அவ்வளவுதான். அதை ஃப்ரை பண்றதுக்கு முன்னாடி பேபி கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ்ல போட்டா நல்லா இருக்குமே அப்படின்னுட்டு பேபி கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி நாள் தான் நான் பேபி கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருந்தேன். அது அப்படியே மீதி கொஞ்சம் இருந்துச்சு, ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தேன். அதை ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் எடுத்துட்டு அப்புறம் பன்னீர் பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் அந்த பக்கம் பொரிச்சிட்டு இருக்கேன். இங்க இடையில வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள் மசாலா ஓட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் பட்டர், அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில் நீங்க போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பொடியா நறுக்குனது அரை அரை ஸ்பூன் நீங்க போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விதமான வெஜிடபிள்ஸும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஓட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா carrot, beans, green colour, yellow colour, red colour capsicums add பண்ணிருக்கேன், வெங்காயம் ஆட் பண்ணிருக்கேன், தக்காளி ஆட் பண்ணிருக்கேன். அதெல்லாம் அந்த பக்கம் வதங்கிக்கிட்டு இருக்கு. தனித்தனியா வதக்கல, எல்லாத்தையும் ஒன்னா போட்டு வதக்கியாச்சு. இங்க பேபி கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா சூப்பரா செவ செவன் உங்களுக்கு செவந்து வந்துருச்சு. அந்த மாதிரி பன்னீரை பொரிக்க வைக்கணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா நம்ம வந்து பன்னீர் மஞ்சூரியன் தான் பண்ண போறோம். மஞ்சூரியன்ஸ்க்கு அந்த மாதிரி கோல்டன் ஃப்ரைல இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. லைட்டா இந்த மாதிரி ஒயிட் கார்ன்ஃபிளவர் ஸ்லரி மாதிரி உங்களுக்கு தேவையான காரம் போட்டு கூட நீங்க எடுத்துக்கலாம். பெப்பர் பவுடரே குழந்தைங்களுக்கு நல்லதுன்றதுனால பெப்பர் பவுடரே போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறேன். காரத்துக்கு இந்த மசாலா ஓட்ஸ்க்கு குழம்பு மிளகாய் தூளும் கூடுதல் ருசிக்கு கரம் மசாலாவும் பிங்க் சால்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு நான் ஓட்ஸ் வந்து எடுத்திருக்கிறேன். தண்ணியா வேணும்னு நினைச்சீங்கன்னா ஓட்ஸோடைய அளவை வந்து குறைச்சிக்கோங்க. கெட்டியா வேணும்னு நினைச்சீங்கன்னா இது கொஞ்சம் கரெக்டாவே இருக்கும். ஓட்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா சுடு தண்ணி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஓட்ஸ் எல்லாம் நல்லா முழுகி கொஞ்சம் கூடுதலாவே தண்ணி இருக்கணும். பாக்குறதுக்கு ரசம் மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும். ஏன்னா ஓட்ஸ் வெந்ததுக்கு அப்புறம் ஆறும்போது நல்லா கெட்டியா ஆகும். அதுக்குள்ள இங்க ஃப்ரைட் ரைஸ்க்காக நான் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு சாதம் வடிப்போம்ல அந்த மாதிரி டைப்ல நான் வந்து இங்க வேக வச்சு வடிச்சு எடுத்துக்கிறேன். உப்பு போட்டு தான் நான் பாஸ்மதி ரைஸை வேக வச்சு வடிச்சுக்கிறேன். இங்க இந்த கன்சிஸ்டன்சில இருக்கும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்க இது கூட ப்ரக்காலி ஆட் பண்ணிக்கலாம், காலிஃபிளவர் ஆட் பண்ணிக்கலாம், முட்டைகோஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ நீங்க அதை ஆட் பண்ணிக்கலாம். இதையே பிரேக்ஃபாஸ்டா எடுத்துக்கிட்டு புரோட்டீனுக்கு நீங்க பன்னீரோ இல்ல ஏதாவது சுண்டலோ இல்லைன்னா பாயில்டு எக் ஒயிட்ஸோ கூட நீங்க எடுத்துக்கலாம் வெயிட் லாஸ்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா. இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஷர்வினுக்கு மட்டும் ஒரு பிளேட்ல தனியா எடுத்து வச்சாச்சுன்னா ஆறுனா கரெக்டா இருக்கும். ஆஃப் பண்ணும்போது இந்த கன்சிஸ்டன்சில தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா டப்புன்னு கெட்டியா வந்து பொங்கல் வந்து ஆறுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும் பாருங்க. அந்த மாதிரி ஷர்வின் குட்டிக்கு மட்டும் கொஞ்சம் பிளேட்ல போட்டு ஆற வச்சிருக்கேன். அவரு சாமி கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட வருவாரு. பன்னீர் வந்து நான் பொரிச்சு எடுத்துட்டேன். சோ கடகடன்னு நம்ம மஞ்சூரியன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி இந்த ரெசிபி. சூடான பேன்ல பட்டர் விட்டுக்கிறேன். அரை அரை ஸ்பூன் நான் வந்து இஞ்சியும் பூண்டையும் பொடியா நறுக்கி சேர்த்திருக்கேன். நல்லா அது கொஞ்சம் அப்படியே பொரியட்டும். ஒரு கலர் கேப்சிகம் இருந்தா ஒரு கலர் கேப்சிகமே நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட மூணு கலர் கேப்சிகம் இருந்தது. ரெட் கலர்ல, கிரீன் கலர்ல, எல்லோ கலர்ல. சோ எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் நான் கியூப்ஸா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். பெரிய வெங்காயமும் இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணி நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே சேர்த்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்திருக்கும் வெங்காயம் கேப்சிகம் எல்லாம் சேர்த்து. எனக்கு டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சோயா சாஸ் முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன், சில்லி சாஸ் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதே நான் வீட்டுல ஷர்வின் இருக்கிறான், எங்க ஃபேமிலியில எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கிறேன் அப்படின்னா எல்லா சமையலுமே கொஞ்சம் மெஷர்மெண்ட்ஸ் மாறும். நான் கொஞ்சம் காரசாரமா தான் செய்வேன். ஸ்கூல்ல போய் குழந்தை சாப்பிட போறான் அப்படின்னாக்கா நம்ம அங்க இருக்க மாட்டோம். பிடிச்சோம் பிடிக்காமையோ இல்ல காரமா இருக்கும் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிடாம பிடிக்காம வச்சுட்டு வந்துடக்கூடாது இல்லையா? அவங்க கரெக்டா சாப்பிட்டு வரணும். சோ ஸ்கூலுக்கு பேக் பண்ணும்போது மட்டும் ஷர்வினுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் காரம் எல்லாம் கம்மியா தான் பேக் பண்ணுவோம். சோ நான் சொன்ன சாசஸ் எல்லாம் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு பிங்க் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டா ஒரு கால் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃபிளவர் ஸ்லரி, அதாவது ஒரு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர்ல நல்லா தாராளமா தண்ணி ஊத்தி லம்ஸ் இல்லாம கலக்கிட்டு அதையும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு லாஸ்ட்ல ஸ்ப்ரிங் அனியன்ஸ் ஆட் பண்ணி நீங்க ஆஃப் பண்ணிட்டா அவ்வளவுதான், சூப்பரா ரெடி ஆயிடும். அது கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சில இருந்து நீங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணும்போது தான் மதியானம் அதை ஆறி போய் சாப்பிடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கும். நீங்க பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சில ஆஃப் பண்ணீங்கன்னா மதியானத்துக்குள்ள ரொம்ப கெட்டிமாயிரும்.
ஏதோ உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சாசியா ஏதாவது நீங்க பேக் பண்றீங்கன்னா என்ன கன்சிஸ்டன்சில வேண்டுமோ அதை விட கொஞ்சம் லிக்விடா இருக்கிற மாதிரியே பாத்துக்கோங்க. இங்க எலக்ட்ரிக் குக்கர்ல நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போறேன். பட்டர் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கேன். அது மெல்ட் ஆன உடனே பூண்டு வந்து ஒரு மூணு நாலு பல் பூண்டு பொடியா நறுக்கி சேர்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான எல்லா வெஜிடபிள்ஸ், வெங்காயம் எல்லாமே சேர்த்து ஒன்னாவே சாட்டே பண்ணிக்கலாம். தனித்தனியா ஒண்ணு ஒன்னா சாட்டே பண்ணணும்னு அவசியமே இல்லை. கேரட், பீன்ஸ், கோஸ் அதெல்லாம் ஆட் பண்ணிருக்கேன். அண்ட் கலர் கலர் கேப்சிகம் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஷரண் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு டெய்லி என்கிட்ட விபூதி வச்சுக்குவாரு. அதுக்கப்புறம் நான் ஆற வச்சு பிளேட்ல வச்சிருக்கிற கூடிய பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுருவாரு. நான் இங்க பிஸியா இல்லைன்னும் போது நான் போய் ஊட்டி விட்டுருவேன். இல்லைன்னா ஜி ஃப்ரீயா இருந்தாங்கன்னா அவங்க ஊட்டி விடுவாங்க, இல்லைன்னா அவரே சாப்பிட்டுருவாரு. நான் இன்னைக்கு சாசஸ் எல்லாம் ஆட் பண்ணி செய்ய போறதுனால பிளாக் பெப்பர் போட்டாக்க ரொம்ப காரமாயிடும். அதனால ஒயிட் பெப்பர் பவுடரும் பிங்க் சால்ட்டும் போட்டிருக்கேன். ரைஸ் வடிக்கும் போதே சால்ட் போட்டிருக்கிறதுனால இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு ஒரு சாட்டை கொடுத்துட்டு வடிச்ச பாஸ்மதி ரைஸையும் அதுல போட்டுட்டு நம்ம ஒரு சாட்டை கொடுத்துக்கலாம். பேபி கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிருக்கோம்ல, அதையும் இதே நேரத்திலேயே ஆட் பண்ணிக்கலாம். சண்டேல உங்களுக்கு கிடைச்சதுன்னா போன்லெஸ் சிக்கன் வாங்கி அதுல சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் மேரினேட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா மண்டே மார்னிங் நீங்க பொரிச்சு இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் கூட பண்ணி கொடுத்துடலாம். ஏன் சிக்கன் மஞ்சூரியன் கூட நீங்க பண்ணி கொடுக்கலாம். Paneer Manchurian, soya chunks Manchurian, baby corn Manchurian, இந்த மாதிரி மஞ்சூரியன்ஸும் பண்ணலாம். ஃப்ரைட் ரைஸ்ல நீங்க எது வேணாலும் போடலாம். சோ நான் இன்னைக்கு சாசஸ் வந்து என்ன ஆட் பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா சேம் அதுக்கு போட்ட அதே அளவு தான் இதுக்குமே போட்டிருக்கேன். ஸ்பைஸ் இதுக்குமே கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு ஷர்வின் குட்டிக்கு ஏத்த மாதிரி. ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், முக்கால் ஸ்பூன் சோயா சாஸ், அரை ஸ்பூன் சில்லி சாஸ் வந்து ஆட் பண்ணிருக்கேன். காரம்லாம் இல்லாம குழந்தைங்க சாப்பிடுற மாதிரி பர்ஃபெக்டா இருந்தது. ரெண்டு நிமிஷம் நல்லா சுட கிளறி கொடுத்துட்டு ஸ்பிரிங் அனியன்ஸ் லாஸ்ட்ல ஆட் பண்ணிடலாம். இதுல நான் வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணாம கூடவே அந்த ஸ்பிரிங் அனியனோட பல்ப் இருக்கும்ல கீழே அந்த வெங்காயம் பார்ட் இருக்கும்ல, அதுலயுமே ஒரு ரெண்டு மூணு நான் இதுல ஆட் பண்ணியிருந்தேன் வெஜிடபிள்ஸோட சேர்த்து. ஸ்பிரிங் அனியன்ஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா நீங்க ரெண்டு மூணு மிக்ஸ் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஷர்வன் குட்டிக்கு மட்டும் தான் எக். நான் ஜியோ மெடிசன்ல இருக்கனால நாட்டு மருந்து சாப்பிடறதுனால சிக்கனும் எக்கும் இப்ப சாப்பிடறது இல்ல. வெயிட் லாஸ் சீக்கிரமா நான் ஆரம்பிப்பேன். பட் அதுக்கு முன்னாடி ஹெல்த் ரொம்ப முக்கியம். நாட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால ஹெல்த் கொஞ்சம் என் பாடி வந்து அந்த நாட்டு மருந்து எல்லாம் செட் ஆகட்டும், அது எப்படி இருக்கு என் பாடிக்கு அதுக்கு வந்து அடாப்ட் ஆயிக்கட்டும் அப்படின்னு நான் பாடியை ஃபர்ஸ்ட் நாட்டு மருந்துக்கு பழகிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிடுச்சுன்னா கடகடன் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். த்ரீ டு ஃபைவ் மந்த்ஸ்லயே நான் ஈஸியா குறைச்சிருவேன். ஸோ வெயிட் பத்தி நான் இப்ப கவலைப்படல. எடுக்கிற மெடிசன்ஸ் கொஞ்சம் என் பாடியில சில சேஞ்சஸ் கொண்டு வந்துகிட்டு இருக்கு. சம்டைம்ஸ் ரொம்ப டயர்டா இருக்குது. சில டைம் நான் அப்பப்போ போய் ஒரு ஓரத்துல உட்காந்து ஒரு சின்னதா நாப்பே எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட்லாம் தூக்கமே இல்லாம வேலை பார்ப்பேன், உழைச்சிட்டே இருப்பேன். இப்பெல்லாம் அந்த மெடிசன்னாலேயோ என்னமோ நல்லா தூக்கம் அடிக்கடி வருது, டயர்ட் ஆகுறேன். ஷர்வனுக்கு மட்டும் அந்த எக்கை சேர்த்து ஃப்ரைட் ரைஸ் வந்து லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிட்டு மஞ்சூரியனை பேக் பண்ணியாச்சு. மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்கூல்ல வந்து இந்த பச்சை பயிறு ஸ்ப்ரவுட் செய்யறது சயின்ஸ் மிஸ் வந்து ஒரு ஆக்டிவிட்டியா கொடுத்திருந்தாங்க. சோ அதை எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னுட்டு. சோ அதை நம்ம வீட்டுல பண்ணிருந்தோம். அதை ஸ்கூலுக்கு கொடுத்து விட சொல்லியிருந்தாங்க. சோ அதை ஒரு சாலட் மாதிரி கொடுத்து விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, கேரட் அதெல்லாம் போட்டிருக்கேன். இதுலயுமே நீங்க காரத்துக்கு சில்லி ஃபிளேக்ஸ் போட்டுக்கலாம், பன்னீர் போட்டுக்கலாம், டோஃபு போட்டுக்கலாம், அதே ஒரு மீலா எடுத்துக்கலாம். இது ஸ்நாக்ஸ் தான் அப்படின்றதுனால ஜஸ்ட் கொத்தமல்லி போட்டு உப்பு போட்டுட்டு ஒயிட் பெப்பர் போட்டிருக்கேன். ஒயிட் பெப்பர் வந்து பாத்தீங்கன்னா மிளகுக்கான டேஸ்ட் வந்துடும். ஆனா ரொம்ப காரமா அந்த சாப்பிட்டு முடிச்சோன்னு தொண்டையில எரியும் பாத்தீங்களா, அந்த மாதிரி காரம் இல்லாம இருக்கும். அதனாலதான் ஷர்வினுக்கு செய்யும் போது மோஸ்ட்லி ஒயிட் பெப்பர் ஒயிட் பெப்பர்னு நான் போயிடுறது, வேற ஒன்னும் இல்ல. எல்லா கடைகள்லயும் கிடைக்குது உங்களுக்கு, நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கிடைக்கும். இல்ல பிளாக் பெப்பர் கூட தாராளமா போட்டுக்கலாம். மேங்கோ மில்க் ஷேக்ஸும் நிறைய பேர் ரெசிபி கேட்டிருந்தீங்க இல்லையா, ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸி ரெசிபி தான். நைட்டே நல்லா பழுத்த மாம்பழத்தை ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க. நைட்டே பாலை காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க. நீங்க இந்த மில்க் ஷேக் செய்யும் போது சில்டு மில்க்கும் சில்டு மேங்கோஸும் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த மாம்பழமா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபேவரட்டான நட்ஸ் எல்லாம் இதுலயே சேர்த்துக்கோங்க. சும்மா பேருக்கு ஒரு ஐஸ் கியூப் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. ஷர்வன் குட்டி வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா நல்லா செஞ்சுட்டாங்க அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு குட்டியா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து போட்டுக்கிட்டேன். ரொம்ப திக்கா இந்த மாதிரி கிரீமியா வரும் உங்களுக்கு. நம்ம இந்த மாதிரி சில்லுன்னு பேக் பண்ணாதான் டென் ஓ கிளாக் உள்ள அவங்க சாப்பிடும்போது பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சில இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு மில்க் ஷேக்குமே நான் வந்து பேக் பண்ணியிருந்தேன். ஈவினிங் பஸ் ஸ்நாக்ஸ்க்கு கொஞ்சம் செரிஸ் வாங்கியிருந்தேன். ஸ்பார் போயிருக்கும் போது செரிஸ் பிளம்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா கிடைச்சது. ஸோ செரிஸ் கொஞ்சோண்டும் வெள்ளை எள்ளு பர்ஃபியும் நான் பேக் பண்ணியிருந்தேன். பாக்குறதுக்கு நிறைய வேலை செஞ்ச மாதிரி இருக்கும். நான் செஞ்ச சைட் டிஷ், மெயின் டிஷ், ஸ்நாக்ஸ்ல சாலட்ல போட்டிருந்தது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி காய்கறி தான். அதை முன்னாடியே மொத்தமா நீங்க ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்ப சாப்பர் ஹேண்ட்லயே பிடிச்சி இழுக்கிற மாதிரி சாப்பர், அமுக்குற மாதிரி சாப்பர் எல்லாம் வந்துருச்சு. அந்த ஹெல்ப் கூட நீங்க எடுத்துக்கலாம். அதை யூஸ் பண்ணி கூட நீங்க கட் பண்ணிக்கலாம். ஷர்வன் குட்டிக்கு டாடா சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வச்சாச்சு. அப்பா அப்படின்னு இருந்தது.
A few moments later.
Few moments லேட்டர்லாம் இல்லைங்க, ஈவினிங்ல இருந்து எடுக்கிறேன் நான் vlog. Sharvan குட்டியே இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாரு. நாள் போனதே தெரியல. ஏன்னா அதுக்கப்புறமா நான் வந்து ஷார்ட்ஸ் வந்து எடிட் பண்ணி போடுறேன். அதுவே ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுது. அப்புறம் அதுக்கு கொஞ்ச நேரம் ரிப்ளை பண்றேன். அப்புறம் மத்த வேலையெல்லாம் பாக்குறேன். அதுக்குள்ள ஷர்வின் ஸ்கூல்ல இருந்து வந்துடுறாரு. ஸ்நாக்ஸ் கொடுக்க வேண்டிய ஆயிடுது. அப்படியே லேட் ஆயிடுது. ஈவினிங்கா ஷர்வினை வீட்டுல அக்கா வீட்டுல விட்டுட்டு நானு ராகேஷ் ஜி மட்டும் நம்ம லேண்டுக்கு போறோம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பில்டிங்க்கு வந்து ரூஃப் போட போகிறோம்.
ரூஃபிங்க்கு போடுறதுக்கு
ஸோ அதுக்கும் சென்ட்ரிங் ஒர்க்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன தேதி வந்து நம்ம குறிச்சிருக்கோம் அப்படின்றதெல்லாம் நான் வந்து வீடியோல வந்து சொல்றேன் உங்களுக்கு. ஆஹ் ஒரு நல்ல நாள் பார்த்து வச்சிருக்கோம். அந்த நாள்ல தான் நம்ம வந்து ரூஃபிங் வந்து போட போறோம். அது ஒரு பூஜையா தான் பண்ணுவோம். பிளஸ் பண்ணுங்க, எங்களுக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. எந்த குறவும் இல்லாம இந்த அளவுக்கு பில்டிங் எழும்பிடுச்சு. நல்லபடியா எல்லாமே முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணி இங்க வந்து தங்குற மாதிரி, இங்க வந்து வாழ்ற மாதிரியா நல்லபடியா ஒரு வீடை வந்து கட்டி முடிச்சிருந்தோம், தடங்கள் இல்லாம. பிளஸ் பண்ணுங்க, ப்ரே பண்ணிக்கோங்க. ராகேஷ் அங்க இருந்துட்டு இருக்கான். ஹாய் சொல்லு ராகேஷ். வா, ராகேஷ் வந்திருக்கான். சோ நாங்க வந்து ராகேஷ் அண்ணாவை மட்டும் கூட்டு போறீங்க, அவன் நாளைக்கு ஸ்கூல் இருக்கு படி, அண்ணன் ஸ்கூல் முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னோம். கேட்டான்ல அண்ணன் வரீங்க.
அப்புறம் ராகேஷ்க்கு வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க.
ஆமா,
மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கான் ராகேஷ் சொல்லியிருந்தீங்க.
உம்
எல்லாருக்குமே வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா,
ராகேஷ் குட்டி நல்லா பண்ணியிருக்காப்புல. அடுத்து காலேஜ் போற சூப்பர்.
ராகேஷ் குட்டி ராகேஷ் குட்டி ராகேஷ் குட்டின்னு வளர்ந்துருச்சு. சருவனா இப்ப குட்டி குட்டி சொல்லிட்டு இருக்கோம், வளர்ந்துகிட்டு இருக்கான் பாருங்களேன்.
எல்லாம் வளர்ந்துட்டு தான் இருக்காங்க.
காலேஜ் வந்துட்டான், வளர்ந்துட்டான் குழந்தை நல்லா. நிறைய பேர் உனக்காக விஷ் பண்ணியிருந்தாங்க ராகேஷ்.
விஷ் பண்ண எல்லாருக்கும்
காலேஜ் பத்தி நாங்க அடுத்த வீடியோல, அதுக்கு அடுத்த வீடியோல எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப நாங்க நாங்க எல்லாமே டீடைல்ஸ் வந்து சொல்றோம், சரிங்களா?
அப்ப வந்து சொல்லுவோம்.
சோ
இப்போ வந்து ரூஃபிங் தட்டிட்டு இருக்காங்க. அதாவது பலகையெல்லாம் வச்சு ஃபிட் ஜாக்கிலாம் கீழே இது பண்ணிட்டாங்க.
ம்
நெக்ஸ்ட் வீக் வந்து ரூஃபிங் வந்துடும். அதுக்குள்ள அது வரைக்கும் வேலை இருக்கு. ஒன் வீக் வேலை சொல்லியிருக்காங்க. அப்புறம் கம்பியெல்லாம் வாங்கியாச்சு. ரூஃபிங்க்கான கம்பிகள்லாம் வாங்கியாச்சு. அடுத்தடுத்து வேலை தான்.
ஆமா, நம்ம நம்ம அம்பத்தூர்ல வச்சிருந்த சேர் இதெல்லாம், அதெல்லாம் வந்து நம்ம ஆபீஸ்ல போட்டு வச்சிருந்த சேர் அது அங்க இருக்கு பாருங்க.
ஆமா, நம்ம ஆபீஸ் சேரு, அந்த சேர்லாம் அங்க பாருங்க, அந்த சேர்லாம் இங்க வந்துருச்சு. இப்ப நம்ம உட்காந்துக்கிறதுக்கு வசதியா இருக்கட்டும்.
நம்ம இவருடைய ஆபீஸ் எல்லாம் காலி பண்ணிட்டோம் இல்லையா? கோவிட்க்கு அப்புறம் எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆயிடுச்சு. சோ இவரோட ஆபீஸ் யூஸ் பண்ணதுல எல்லாம் நிறைய எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொடுத்துட்டாங்க. டெஸ்க் அது இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. சிலதெல்லாம் நம்ம வீட்டுல சிஸ்டம்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபேமிலியில சில பேர் சேர் எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டோம். அந்த சேர்ஸ் தான் மீதி சேர்ஸ். அந்த நீல்கமல் இருக்குல்ல, இந்த சேர்லாம் நிறைய சேர் வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மட்டும் வச்சிருந்தோம். ஆபீஸ் பூஜை போடும்போது செலக்ட் பண்ணி நம்ம வாங்கினது.
ஆமா, இப்ப என்னன்னா அதை இங்க வச்சிருக்கோம், உட்கார்றதுலாம் வசதியா இருக்கு.
இங்க வந்தா போனா சமைக்க கொள்ள எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ லைட் வாங்கியிருக்கோம்.
இப்படி ஆஹ் ம் நீங்க இப்படி வாங்க, நாம ஒரு டேபிள் ரெடி பண்ணிருக்கோம்.
இன்னைக்கு வந்து டெலிவரி ஆயிடுச்சு. எங்க இது என்ன இடம், இது டேபிள் ரெடி பண்ணிருக்கோம்.
இந்த சேர்ல உட்காந்து நாங்க காய்கறி கட் பண்ணிக்கலாம் அவுட்டோர் சமையலுக்கு அப்படின்னு நாங்க இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க சூர்யா மஹி ப்ரோ எல்லாம் சேர்ந்து. சோ அந்த டேபிளே ஜி வந்து ஏ இல்ல லிசர்டு போகுது
அது போட்டு போட்டு விடு, இருக்கதான் செய்யும்.
கரெக்டா என் கண்ணுல மாட்டுச்சு பாத்தியா?
அது பார்த்துதான் இருக்கும் இருக்கும். நான் பகல்ல இருக்காது, இப்பதான் வரும், ஈவினிங்ல வருது.
இங்க கட்ட இல்லாதனால தைரியமா நிக்கலாம். அங்க கட்ட இருக்கு.
ஆஹ்
அதுதான் எவ்வளவு ஃபாஸ்டா போறாங்க.
அது நீ சொன்னவனே பயந்துருச்சு.
ராகேஷ் ராகேஷ் அப்புறம்
அது நம்ம எஸ்கேப் ஆயிடும் அப்படின்னு ராகேஷ் எஸ்கேப் ஆயிடும்.
இங்க இருக்க லிசர்ட்ஸ் பயப்படாதடா நம்மளுக்கு, அதுங்க நம்மள பயமுறுத்துவாங்க. வைல்ட் அனிமல் மாதிரி இங்க வைல்டா வாழ்ந்தவங்க அவங்க எல்லாம்.
ஒயர் இருக்காப்பா, வாங்கியாச்சா? வாங்கிட்டியா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு, அதாவது ஃபோக்கஸ் லைட் மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
சோ
ஃபிஃப்டி வாட்ஸ் இது. இதோட
இவ்ளோ பெரிய இடத்துக்கு வந்து நம்ம நைட்ல வந்து கொஞ்சம் லைட் எல்லாம் வேணும்னா டியூப் லைட் போட்டாக்கா எப்படி சொல்றது, ஒரு பெரிய இடத்துக்கு இவ்வளோண்டு லைட் கொடுத்தா போக்கஸ் லைட் பத்தவே பத்தாது, அது வெளிச்சமே இல்ல நைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா.
பத்தாது.
இங்க ஒர்க் பண்றதுக்கு எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஸோ அதனால வந்து இந்த கிராம்டன்ல
ஏன்னா இப்ப அவுட்டோர் எல்லாம் வேலை வேலை பாக்குறதுனால அங்கெல்லாம் பெரிய பெரிய லைட்ஸ் வேணும்ன்றதுனால.
அதனால இந்த லைட்டை நாங்க வாங்கியிருக்கோம்.
இது என்ன லைட்டு?
அதான் இது என்ன light?
Focus light.
L E D focus, அதான் ஃப்ளட் லைட்டா எது சொல்லுவாங்க, இதோ ஃப்ளட் லைட்டு, அதாவது வாட்டர் ப்ரூஃபிங் ஃப்ளட் லைட். அதாவது நம்ம ஹெவியா ரெயின்லாம் இருக்கும்போது கூட இந்த லைட் வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதுக்காக வாட்டர் ப்ரூஃப் அது மாதிரி.
ஒரு பெரிய கம்பம் நட்டு ஒரு ஓரமா இந்த சின்னதா வைக்கலாம். இது மினி வெர்ஷன் ஆஃப் இந்த அது என்ன ஃபுட்பால் கிரவுண்ட், நம்ம கிரவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கே அதுல எல்லாம் மேல அப்படி போக்கஸ்ல பல பெருசா வச்சிருப்பாங்க.
ஆ அது மாதிரி ஒரு லைட்டு தான் இது.
அது மாதிரி மினி வெர்ஷன், மழையெல்லாம் தாங்கக்கூடியது, வாட்டர் ப்ரூஃப், ஃபிளட்டே தாங்கக்கூடியது.
மழையெல்லாம் தாங்கக்கூடிய, ஃப்ளட் எல்லாம் தாங்கக்கூடியது. ஸோ அது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா டூ செவன் ஃபைவ் ஜீரோ, ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா இருந்துச்சு. நேரில் வாங்கலாம், கடையில் விசாரிக்கும் போது டூ தௌசண்ட் சொல்லிட்டாங்க. Thousand nine fifty, two thousand அந்த ரேஞ்சு சொன்னாங்க. என்னடா இதுன்னு சொல்லிட்டு சரி ஆன்லைன்ல போட்டு பார்க்கலாம்னு போட்டு பார்த்தோம். Thousand ninety nine rupees.
ஆமா
So thousand ஹண்ட்ரட்குள்ள கிடைச்சிச்சு. சரி ஒரு மூணு லைட்டா வாங்கிடுவோம், மூணு பக்கமும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு லைட் வாங்கிட்டோம் இதுல.
வாங்கியாச்சு.
ஸோ இது மாதிரி பெரிய இடம் கார்டன்லாம் வச்சிருக்கீங்கன்னா அந்த லைட் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பார்க்க இது ஐபி சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க பாக்குறது. இந்த லைட்டு தான், எல்இடி லைட்டு தான், நல்லா இருக்கு.
ஃபிஃப்டி வாட்ஸ்ன்னு போட்டிருக்கு.
ஃபிஃப்டி வாட்ஸ் தான். Fifty watts I P sixty five என்னோட ஏதோ அந்த இது சிப் ஏதோ சொல்லுவாங்க அது மாதிரி. அந்த நல்லா இருக்கு.
அதே மாதிரி ஜி கிட்ட வந்து எப்படி உம் இந்த லைட்ஸ் வந்து நம்ம ஃபியூச்சர்ல கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வந்து ஆஹ் நம்ம ஒரு மூணு கார்னர்ல நம்ம வச்சோம்னா ஒரு சைட் கார்னர்ல நம்ம வீடு இருக்குனால அதோட வெளிச்சமே போதும்.
ரெகுலரா யூஸ் பண்றதுக்கு தான் இது.
மீதி மூணு கார்னர்ல வெளிச்சம் இருந்தா ஏதாவது ஒண்ணுன்னா நல்லதுக்கு ஏதாவது மூவ்மெண்ட்ஸ் இருக்குன்னா நம்ம பாத்துக்கலாம்.
இல்ல அங்க வச்சா கூட அது இந்த வரைக்கும் நல்ல லைட்டு நல்ல ஃபுல்லா அடிக்கும்.
நல்லா உள்ள வரைக்கும் வெளிச்சம் அடிக்கும் நல்லா. அதுக்கு ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்ம சிசிடிவி கேமராஸும் வைக்க தான் போறோம். நைட்லயும் ஒர்க் ஆகிற மாதிரி night vision camera வைக்க போறோம்.
night vision camera தான் வைக்க போறோம்.
அது சுத்தி சுத்தி அவுட்டோர்லயும் வைக்க போறோம், இன்டோர்ல எல்லா இடத்துலயும் ஃபோக்கஸ் இருக்க மாதிரி சேஃப்டிக்கு வந்து கொஞ்சம் அது செலவு பார்க்காம. ஆஹ் ஆமா, பேட்டரி பேக்கப்ஸ் எல்லாம் வந்து செமையா அதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணிடணும் தான்.
கண்டிப்பா வச்சாகணும் அது.
ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். சேஃப்டி செக்யூரிட்டி விஷயத்துல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இல்ல. மத்த தேவையில்லாத இந்த ஆடம்பர செலவெல்லாம் நாங்க வந்து குறைச்சிட்டோம். அது தேவை கிடையாது நமக்கு. சோ அதெல்லாம் நாங்க குறைச்சிட்டோம். சரி, ஓகே, இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி ஜி வந்து வாங்கியிருக்காங்க.
ஆமா ஓகேவா சூர்யா ஓகே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாப்ல.
சூப்பரா இருக்கு, பரவாயில்ல, இவ்வளவு கம்மியா கிடைச்சது அப்படின்னு சொல்லி யாரோ சொன்னாங்க பாத்துட்டு.
ஆமா ஆமா அதனால ஓகே எனக்கும் திருப்தியா இருக்கிறது. இந்த இப்படி இருக்கும், நம்ம இப்படி வச்சுக்கலாம்.
ஆமா,
எங்க வேணுமோ இப்படி பிடிச்சி அடிச்சுக்கலாம், டைரக்ஷன் மாத்தி.
ஃபியூச்சர்ல தேவைப்பட்டா மூஞ்சில வெளிச்சம் நம்ம கருப்பா தெரியும்.
கரண்ட் அதுல வரும்டா, அப்புறம் மூணுல இருந்து போயிடும்.
ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
ஓவர் பவர் இதெல்லாம். ஸோ நல்லா இருக்கு. ஸோ ஆன்லைன்ல ரேட்டு கம்மியா இருக்கு. சில ஐட்டம் எதெல்லாம் ஆன்லைன்ல கம்மியா இருக்கு அது ஆன்லைன்ல வாங்கிக்கலாம், நேர்ல வாங்குறதை விட.
ஆமா ஆமா. அப்புறம் இந்த இந்த வாட்ச் பத்தி வேற ஒண்ணு ரெண்டு பேர் கேட்டிருந்தீங்க. ஜியோடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்த்டேக்கு நான் விஷ் பண்ணது, சி சாரி நான் கிஃப்ட் பண்ண வாட்ச் இது கேசியோ. இதோடைய லிங்க்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட லிங்க் கூட முடிஞ்சாக்க நான் அட்டாச் பண்றேன், வேணுன்றதை கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.
நம்ம வீட்டுல பால்கனில வச்சிருந்தது துளசி செடி மட்டும் தான் இருக்கு. அப்புறம் மணி பிளான்ட் மட்டும் தான் வீட்டுல இருக்கு. மீதி எல்லா பிளான்ஸும் எடுத்துட்டு போய் நம்ம வந்து நிலத்துல வச்சுட்டோம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல இந்த செடியெல்லாம் நம்மளோட பால்கனில வச்சு பாதுகாத்துச்சு. பூச்சி கீச்சி வந்துச்சுன்னா கூட நம்ம வந்து பார்த்து பார்த்து அதெல்லாம் கட் பண்ணி விட்டு அழகா வச்சாச்சு. ஸ்னேக் பிளான்ட், துளசி, அப்புறம் இன்னொரு ஒரு பிளான்ட் இருக்கு, அது பேர் தெரியல, குட்டியா வாழைக்கண்ணு மாதிரி இருக்கும். அதுவுமே மல்டிப்ளை ஆகி குட்டி எல்லாம் போட்டுருச்சு. அதுக்கப்புறம் தென்னை மரம் மாதிரி ஒண்ணு இருக்கும், அது கூட எனக்கு பேர்லாம் தெரியலங்க. ஆன்லைன்ல பார்த்தோம் நான் சொல்லல அப்படின்னு அவங்களுக்கு ஓப்பனா அப்படியே நேச்சுரலா தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதெல்லாம் நிறைய கண்ணு போட்டிருந்தது, மல்டிப்ளை ஆகியிருந்தது இந்த ரெண்டு வருஷத்துல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு வருஷம் இவங்களை பத்திரமா காப்பாத்தி, செடியே வைக்க தெரியாது, செடினா என்னன்னே தெரியாத ஆளா இருந்து நிறைய ரோஜா பூ செடியெல்லாம் வீணா அடிச்சிருக்கேன் நானே, பாதுகாத்துக்க தெரியாம. குழந்தைங்களை பாத்துக்கிற மாதிரிதான் அவங்களுக்கு டெய்லி நம்ம கேர் கொடுக்கணும். செடிங்கள்லாம் சாதாரண விஷயம் இல்ல கார்டனிங். அது பட்டு பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒண்ணு ஒண்ணு நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் கத்துக்க முடியும். சோ ரெண்டு வருஷம் காப்பாத்தியாச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னும் செழிப்பு நல்லா வளருங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட பேசி வாயெல்லாம் சொல்லி நல்லபடியா வளருங்கன்னு சொல்லி அழகா வச்சுட்டு உரம் எல்லாம் போட்டு தண்ணி எல்லாம் ஊத்தி அழகா வச்சாச்சு. டெய்லி ரெண்டு வேளை தண்ணி ஊத்திருங்க, சன் வரதுக்கு முன்னாடியே ஊத்திருங்க, ஈவினிங்கா ஊத்துங்க, புது பூமிக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கக்கூடாது, தண்ணி எல்லாம் தேவையானது கொடுத்துருங்க அப்படின்லாம் அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸ் கிட்ட சொல்லிட்டு வந்திருந்தோம். அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது ரூஃபிங் பண்ண போறோம், கடவுளே கடவுளேன்னு இருந்துச்சு. ஜி காமிச்சிருந்த லைட் வந்து இங்க ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு வாட்டி நம்ம நிலத்துல ஸ்னேக் வந்துருச்சுங்க. அதனாலதான் நைட்ல வந்து அங்க தங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சேஃப்டியா இருக்கணும்ன்றதுக்காக குடிசை வீட்டுல தங்குறதுனால சேஃப்டி முக்கியம்னு நம்ம லைட்ஸ் போட்டிருக்கோங்க. நாங்களா காசு கொடுத்து வாங்கினதுதான். அதுக்கு வேற ரெண்டு பேர் கிளம்பி வருவாங்க.
இந்த வீடியோ இதுல இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. காலைல சர்வனுக்கு வெடிய காலைல எந்திரிச்சு அனுப்பிச்சு வச்சது. அப்புறம் வீட்டுல நிறைய வேலை எல்லாம் செஞ்சு இப்ப லைட் பாயிண்ட்ஸ் அது இதெல்லாம் எங்கன்னு பார்த்து டிஸ்கஸ் பண்ணி எனக்கு வந்து சூர்யா வந்து டயக்ராம் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக் பாயிண்ட்ஸ் எங்கெல்லாம் வரணும்னு அதெல்லாம் டிஸ்கஷன் பண்ணி நாங்க சில விஷயம் எல்லாம் முன்னாடியே செய்யணும். ஊஞ்சல் ஏதாவது போடுறோம் ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா வீடுனாலே ஃபியூச்சருக்கு நம்ம யோசிப்போம். ராகேஷ்க்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகி குழந்தை வந்துச்சா நம்ம வீட்டுக்கு வருதுன்னா அதுக்கு ஒரு தொட்டில் கட்டணும். சர்வனுக்கு நாளைக்கு அதே மாதிரி நான் வீட்டுக்கு, அது மட்டும் இல்லாம நம்ம ஃபேமிலி ஏதாவது ஒரு குழந்தை வருது வீட்டுக்கு வராங்க தங்குறாங்கன்னா ஒரு தொட்டில் வேணும். அந்த ஹூக்ஸ் எல்லாம் எங்க வைக்கணும், ஊஞ்சல் போடுறதா இருந்தா எங்க, ஃபேனுக்குன்னா எங்க, அதெல்லாம் இப்பவே ரூஃபிங் போடும் போதே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ அந்த வேலையெல்லாம் நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ நாங்க வந்து உங்களுக்கு ஷேர் பண்றோம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள்.
நன்றிகள்.
Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.
Take care, tata.